கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துக்கள். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 25:12. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். இப்ப நம்ம கடவுளுக்கு பயந்து இருக்கிறோம்னு வைங்களேன், அப்ப கடவுள் நமக்கென்று ஒரு வழியை ஆயத்தப்படுத்தி வச்சிருப்பார். அந்த வழியை நமக்கு போதிப்பார். இந்த வழியில நீங்க போங்க, இந்த வழியில போனா உனக்கு ஆபத்து நேரிடாது, இந்த வழியில போனா உன்னுடைய பிரயாணம் சௌகரியமா இருக்கும், இந்த வழியில போனீங்கன்னா உன்னைய எந்த விதமான உனக்கு எதிர்ப்புகளும் வராது அப்படின்னு சொல்லி நமக்கு போதிப்பார். அதாவது பாடம் நடத்துவார் அவருக்கு பயந்து இருக்கிறவங்களுக்கு. அப்ப அந்த வழியில நம்ம பயணிக்கிறப்ப, எந்த பயணமா இருந்தாலும் சரி, வாழ்க்கை பயணமா இருந்தாலும் சரி, வெளியூர் போற பயணமா, எந்த பயணமா இருந்தாலும் சரி, அப்ப அந்த வழியில நம்ம பயணிக்கிற போது நமக்கு எந்த விதமான இடையூறுகளும் இல்லாம நாம நம்ம இலக்கை அடைய முடியும். அப்ப எதுலதான் நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்கன்னா, ஒரு ஊழியத்துல நம்ம பயணத்தை தொடங்குறோம். அந்த ஊழியம் தடையில்லாம கடைசி வரைக்கும் நடக்கணும், அதுல நம்ம வெற்றி காணணும், ஊழியம் சிறப்பா இருக்கணும் அப்படின்னா, அப்ப கர்த்தருக்கு பயந்து நம்ம அந்த ஊழியத்தை தொடங்கணும்னா நம்ம எந்த வழியில பயணிக்கணும், எப்படியெல்லாம் ஊழியம் பண்ணணும், எந்த முறையில ஊழியம் பண்ணணும்னு கர்த்தர் நமக்கு போதிப்பார். ஒரு வியாபாரம் பண்ணணும் அப்படின்னா இந்த வியாபாரத்தை ஆரம்பிக்கிறப்ப கர்த்தருக்கு பயந்து அந்த வியாபாரத்தை நாம துவங்குகிற போது ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா, எந்த விதமான வியாபாரம் எப்படி பண்ணுனா உனக்கு வாழ்க்கையில நீ நஷ்டம் அடைய மாட்ட, உனக்கேற்ற கூலி அதுல கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு நிச்சயத்தை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். அப்ப அந்த வழியில பயணிக்கிற போது, அந்த வழியில நம்ம வியாபாரம் பண்ற போது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில தோல்வி அடையாது, நம்முடைய வியாபாரம் வெற்றிகரமா இருக்கும். ஊழியம் எப்படி வெற்றிகரமா இருக்கிறதோ அது போல வியாபாரமும் வெற்றிகரமா இருக்கும். வேலைக்கு போறோம், ஒரு அரசு அலுவலகத்துல வேலைக்கு போறோம்னா ஆண்டவருக்கு பயந்து நாம் அந்த வேலையை செய்யறப்போ அரசு அலுவலகங்கள்ல நமக்கு எந்த கெட்ட பேரும் வராம நல்ல விதமா நல்ல நிறைய, அதாவது நம்முடைய அதிகாரிகள் இடத்துல நமக்கு நல்ல பேர் கிடைச்சு நாம நம்முடைய வயது முதிர்வு வரைக்கும் நல்ல விதமா வேலை செய்யறதுக்கு கர்த்தர் வழியை போதிப்பார்.
அப்ப எந்த விஷயமா இருந்தாலும் சரி, திருமண காரியம். இப்ப நம்ம வாலிபனா இருந்து திருமணம் பண்றோம்னு வைங்களேன், கர்த்தருக்கு பயந்து அந்த திருமணத்தை நம்ம பண்றப்போ, கர்த்தருக்கு பயந்து கர்த்தர் நமக்கு காண்பித்திருக்கிற அந்த பெண்ணோடு நமக்கு திருமண வாழ்க்கையை நாம் துவங்குகிற போது கர்த்தர் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? இந்த திருமண வாழ்க்கை எப்படி இருக்கணும், கணவன் மனைவி எப்படி வாழணும், நீங்க ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழணும் அப்படிங்கிற இந்த இம்மானுவேலர் மூலியமாக நமக்கு பல வார்த்தைகளை அவர் நமக்கு போதிப்பார். அப்ப இந்த போதனையை நாம் ஏற்றுக்கொண்டு அந்த வழியில நாம பயணிக்கிற போது நிச்சயமாகவே நாம என்ன பண்ண முடியும்? ஜெயிக்க முடியும். அன்பானவர்களே, இன்றைக்கு அதிகாலையில நீங்க எந்த வேலைக்கு போறதா இருந்தாலும் சரி, எந்த வேலை செய்யறவங்களா இருந்தீங்கனாலும் சரி, கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்துல ஒப்படைச்சிட்டு அந்த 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 பயணத்தை துவங்குங்க, அந்த வியாபாரத்தை துவங்குங்க, ஊழியத்தை துவங்குங்க, வேலைக்கு போகும்போது நீங்க புறப்படுங்க, திருமண வாழ்க்கையை துவங்குங்க. எதுவா இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு காரியத்தை துவங்குவதாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதிலே பயணிக்க உங்கள் முற்படுகிற காரியமாக இருந்தாலும் சரி, அதை கடவுளுக்கு பயந்து கர்த்தரிடத்துல ஒப்படைச்சிட்டு நீங்க அதை செய்யுங்க. நிச்சயமாகவே அதுல நீங்க வெற்றி பெற முடியும். நிச்சயமாகவே நீங்க அதில் ஜெயம் பெற முடியும். மிகப்பெரிய அற்புதங்களை நீங்க சந்திக்க முடியும். எந்த விதமான தடையும் இருக்காது. நீங்கள் போகிற வழியில, நீங்கள் பயணிக்கிற வழியில எந்த விதமான தடைகளும் இருக்காது. எல்லாவற்றையும் கர்த்தர் முறித்து போடுவார். உங்களுடைய பயணம் ஜெயமாக இருக்கும். விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர்கிட்ட கேட்போமா? அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த வார்த்தையின்படி கர்த்தருக்கு பயப்படுகிறவன் எவனோ அவனுக்கு தம் வழியை அவர் போதிப்பார் என்கிற இந்த வார்த்தையின்படி நாங்கள் உமக்கு பயந்து நாங்கள் செய்கிற ஒவ்வொரு தொழிலிலும் ஆண்டவரே, ஒவ்வொரு வியாபாரத்திலும், ஒவ்வொரு ஊழியத்திலும், ஒவ்வொரு செயலிலும் நாங்கள் உமக்கு பயந்து உம்மிடத்திலே ஒப்படைத்து விட்டு அதை துவங்குகிறோம். அதற்கான வழியை நீர் எங்களுக்கு போதித்தருள வேண்டுமாய் செபிக்கிறோம். நீர் காட்டுகிற வழியிலே நாங்கள் பயணிக்கிற போது, நீர் போதிக்கிற போது, உம்முடைய போதனையை நாங்கள் ஏற்றுக்கொண்டு பயணிக்கிற போது அதிலே நாங்கள் ஜெயம் பெற முடியும். அந்த ஜெயத்தை பெற்று உமக்கு நன்றியுள்ளவர்களாய் நாங்கள் இருக்க நீங்க கிருபை பாராட்டுங்க. எல்லாவற்றையும் அருமை ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதா. ஆமேன், ஆமேன், ஆமேன்.